ரவுஷ் கேப்பின் ரயில் பாதையில் இரவு நேரத்தில் நடந்தால் ஒரு பெண்ணின் அழுகை கேட்கும். அவள் யார்? 1860இல் நடந்த ஒரு சோகமான ரயில் விபத்தின் கதை இது. அன்று மேரி என்ற பெண் தன் இறந்த கணவரின் ரயில் பாதை மாற்றும் பணியை செய்து கொண்டிருந்தாள். துயரத்தில் மூழ்கிய அவள் ரயில் பாதையை சரியான நேரத்தில் மாற்ற மறந்துவிட்டாள். இதன் விளைவாக 2 ரயில்கள் மோதி 30 பேர் உயிரிழந்தனர். கோபம் மூண்ட ஊரார் அவளை துரத்திய போது மேரி ஒரு ரயிலின் முன்னால் தற்கொலை செய்து கொண்டாள். இன்று அவளது ஆவி விளக்கேந்தி அந்த ரயில் பாதையில் நடந்து தன் தவறுக்காக அழுது கொண்டிருக்கிறாள். சிலர் கூறுகிறார்கள், அவளை நீங்கள் பார்த்தால் அவள் ரத்தம் தோய்ந்த கைகளுடன் உங்களை நோக்கி ஓடி வருவாளாம். ஆனால் பயப்படாதீர்கள், அவள் தன் துயரத்தை பகிர்ந்து கொள்வதற்காக மட்டுமே வருகிறாள். அடுத்த எபிசோடில் நெவர்சிங் மலையின் இரகசியங்கள், 1923இல் கண்டெடுக்கப்பட்ட பெண்ணின் எலும்புகள், சூனியக்காரி தொப்பி போன்ற கட்டிடம் மற்றும் 1905இல் எரிந்த ஹோட்டலின் ஆவிகள் அனைத்தும் வரும் எபிசோடில்.